இன்றைக்கான லவ் மெசேஜ் பார்த்துடலாம். I love you. Wow, <laughs> I love you. நான் உன்னை விரும்புகிறேன். ஓகே, you deserve மோர். எனக்கு தெரியும் உனக்கு எங்கிட்டேருந்து நிறைய அன்பு, நான் உனக்கு நிறைய அன்பு காட்டணும். நான் எவ்வளோ அன்பு வச்சுருக்கேனோ அதெல்லாம் உன் மேலே காட்டணும், அது எனக்கு தெரியும். இது என்ன தலைகீழாக இருக்குது? மறுபடியும் என்ன ஷேல் I trust you? ஏன் இந்த ட்ரஸ்ட் இஷ்யூஸ் வந்துக்கிட்டே இருக்குது? ஏன் வந்து அவர் உங்களை நம்பலாமா நம்பலாமான்னு கேட்குறாரு தெரியலையே, இல்லையா? ஷேல் I trust யூங்கிறது இது மூணாவது தடவையாக வருது. I leave this to destiny. நான் இந்த உறவை வந்து கடவுள்கிட்டயே விட்டுடுறேன், காலத்துக்கிட்டேயே விட்டுடுறேன், அதுவே சரி செய்யும், காலம் சரி செய்யும் இந்த சூழ்நிலையை. இப்போ நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா இப்போதைக்கு அவங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னா, இதை நம்ம கடவுள்கிட்டயே விட்டுருவோம், காலத்துக்கிட்டேயே விட்டுருவோம், கடவுளாக பார்த்து என்ன பண்ணணும்னு நினைக்கிறாரோ அது பண்ணட்டும். I am sorry for what I have said. அநேகமாக நேற்று இந்த மெசேஜ் வந்தது, ஏதோ உங்ககிட்ட பேசிட்டாங்க, இல்லை ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, அதுக்காக அவங்க வருத்தப்படுறாங்க. சரிங்களா? ஓகே.